தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நீர்தான் இறைமகன் என்பதை வெளிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் பராமரிக்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி, ஆசீர்வாதத்தின் இரக்கத்திலே வேரூன்ற செய்கிறீரே நன்றி அப்பா. அன்பின் கொடைகள், இரக்கத்தின் வல்லமைகள் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுகிறதே நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் வாழுகிற நடமாடுகிற நத்தானியலாய் மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம், வாழ்வு நடத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவீராக. இந்த நாள் முழுவதும் நாங்கள் உணர்த்தப்படுவோமாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்களின் அழைப்பு திருத்தூது அழைப்பு, திருத்தூதராய் வாழ அழைப்பு என்பதை நாங்கள் வெளிப்படுத்துவோமாக. தெய்வம் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்தமான அன்பிலே நிலைத்திருக்க செய்வீராக. பாதுகாப்பான கிருபையிலே வேரூன்ற செய்வீராக. இரக்கமான ஆற்றல் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் நிலைத்து நிற்பதாக. எங்கள் ஒவ்வொருவரை எங்கள் குடும்பத்தையும் இந்த நாள் முழுவதும் பொறுப்பெடுத்து வழிநடத்துவீராக. எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. உம்முடைய வல்லமையின் அன்பு எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. ஆரோக்கியமும் ஆற்றலும் எங்கள் வாழ்வில் வெளிப்படுவதாக. பாதுகாக்கிற, பராமரிக்கிற, நன்மைத்தனங்களை கொடுக்கிற தெய்வம் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் செயல்படுவீராக. புனிதர்கள் மறை சாட்சி. இன்றைய நாளின் புனிதராகிய தூய நத்தானியேல் எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.